பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
மகா கும்பமேளாவில் ஐம்பத்தெட்டு பேர் செத்ததா ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. இப்போ வரைக்கும் ஒரு நம்பரை சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதாவது வேற ஒரு குப்பை குப்பையெல்லாம் இருக்குன்னு சொல்லி புல்டோசர் விட்டு அள்ளுறாங்க. அள்ளுனா கீழே பாடி விழுகுது. அந்த வீடியோ வெளியாயிருக்கு. அதாவது அங்கே வந்து குப்பை மனிதர்கள் இறந்து கிடக்கிறதே தெரியாமல் குப்பை சேர்ந்து கிடக்குன்னு சொல்லி புல்டோசர் விட்டு அள்ளுறாங்க. அள்ளுனா கீழே வந்து மனித உடல்கள் உழுகுது. இந்த லட்சணத்தில் வந்து கும்பமேளா கொண்டாடிட்டு இருக்காங்க.
பாஜகவை பாஜகவை சேர்ந்த நடிகைகள் ஹேமமாலினி போன்றவர்கள்லாம் வந்து இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நான் போய் குளிச்சனே நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு.
ம் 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 ம்
அவங்க தான் ரெண்டாக பொழந்து விவிஐபிகள் குளிப்பதற்கு அந்த மேப்பில் பார்த்தா ஒரு ரெண்டு பகுதியாக பிரிஞ்சு இவங்க கூட்டம் கூட்டமாக போய் சாகிறது ஒரு பக்கம், இந்த பக்கம் அதற்கு நேர் எதிராக இவங்க விஐபிகள்
ம் திரிவேணி சங்கமத்தில் கங்கா யமுனா சரஸ்வதி சேர்ற இடத்துல இவங்க போய் குளிக்கிறாங்க.
குளிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது.
ம்
இந்த பாகுபலியில் சொல்கிற மாதிரி நூறு அடி சிலை நாலு பாடி உளத்தான் செய்யுங்கிற ரேஞ்சுக்கு இது சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியாத அளவுக்கு ஒரு விஷயம். என்னன்னா, இதை நடந்துட்டு இந்த ஒரே வாரத்தில் இந்த செய்திகள் வந்து ஊடகங்களில் இவை இருட்டடிப்பு செய்யப்பட்டு இது ஒரு பெரிய பேசுபொருளே ஆகலை. ஐம்பத்தெட்டு பேர் செத்தது கூட பேசுபொருள் ஆகலைன்னா அதுவும் இந்த modi அரசு மிகப்பெரிய அரசியலுக்கு பயன்படுத்துகிற ஒரு விழா அது.
ஆமாம்.
அதுல இத்தனை பேர் செத்துருக்காங்க, இப்படி ஒரு நெரிசல் ஏற்பட்டிருக்கு, அதனுடைய ஏற்பாட்டை கூட உருப்படியாக செய்யவில்லைங்கிறதான் பஞ்சாயத்து. ஆனால் ஊடகங்கள் இந்திய அளவில் அதை பற்றி பெரிதாக பேசுவதில்லை. அது எவ்வளவு ஜாலியாக அதை டீல் பண்றாங்கன்னா, இன்றைக்கு அதே இடத்துக்கு modi வருகிறார்,
ம் amitshah போய் உள்ள ஒரு முங்கு முங்கிட்டு வந்தார்.
நீராடி விட்டு வந்தார். இன்றைக்கு modi நீராடுகிறார், நாலா பக்கம் இருந்து போட்டோக்கள்.
நல்ல பனியில் இறக்கி விட்டாங்க பாவத்தை, வயசானவரை நடுங்கிக்கிட்டே எந்திரிச்சாரு.
ம் இது அவரு தலைமுழுகிறது எதை பத்தி தலைமுழுகிறாரோ தெரியல. இன்னைக்கு கரெக்டா வந்து நடந்திருக்கிறது என்னன்னா, அமெரிக்காவிலிருந்து ம் கிட்டத்தட்ட அங்க பதினோரு மில்லியன் சட்டவிரோத இமிகிரன்ஸ் இருக்கிறார்கள் அப்படின்னு மதிப்பிடப்பட்டுள்ள நிலையில ஜன டொனால்டு ட்ரம்பின் நிலைப்பாட்டை அமல்படுத்தி அமெரிக்க இராணுவ விமானத்துல ஃபர்ஸ்ட் பேட்ச் இருநூத்தி ஐந்து இந்தியர்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாரும் உட்பட ஒரு இராணுவ விமானத்துல, அந்த இராணுவ விமானத்துல பாத்தீங்கன்னா உட்கார வச்சு கையிலையும் கால்லையும் செயின் போட்டு கூட்டிட்டு வரானுங்க.
ம் ம் ஆமாம். நீங்கள் வந்து ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் தான் இருக்குமா?
காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் என்னது இவ்வளவு அவமானப்படுத்தி கூட்டிட்டு வராங்க, சட்டவிரோதமா குடியேறினா பின்ன பிசினஸ் கிளாஸ்ல புக் பண்ணி அனுப்புவான்.
அந்த இது வரைக்கும் பதிவு பதிவு பண்ணதே வந்து இருபதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு பேர் வந்து நாங்கள் வந்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வந்துட்டோம், நாங்கள் ஊருக்கு போக விரும்புகிறோம்னு பதிவு பண்ணியிருக்கிறது பாதி பேர். சில பேர் வந்து எங்களுக்கு இங்கேயே குடியுரிமை கொடுங்க, நீண்ட நாட்களாக இங்கேயே இருந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பதிவு பண்ணிவிட்டு அங்கே ரைட்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழலில் இருக்கக்கூடியவர்களுடைய இதை வந்து அதாவது இருபதாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு பேர்னா ஃபஸ்ட்டு இரநூறு பேர் தான் வந்திருக்காங்க. இன்னும் தொண்ணூத்தொம்பது ஃப்ளைட்டு வர வேண்டியது இருக்குது.
அவர் வந்து தன்னுடைய எலெக்ஷன் கேம்பெயின்லேயே நான் பொட்டியை ராவ போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் ஜெயிச்சிருக்கார்.
ம்.
அதுக்கு தான் அந்த குத்து குத்துனதே. இப்போ அவர் அதை செய்ய தான் போறார். இங்கு modi அதை என்னவாக எதிர்கொள்கிறார்? நான் வந்து ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு, என் பேரை கேட்டால் படம் நடுங்குங்கிற ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
இப்படி ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்களுடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா ஜெய்சங்கர் அங்கே போய் என்ன சொல்றாரு?
ம்.
ஏன்னா ட்ரம்ப் ஜெயித்ததிலிருந்து இதுவரைக்கும் modi அங்கு செல்லவில்லை. அடுத்த வாரம் இவர் செல்லவிருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. அப்போது ட்ரம்ப்பை சந்திக்கவிருப்பதாக சொல்கிறார்கள். அதற்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும்னா இந்த பேட்சை அனுப்பி அதுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்கணும், இதுக்கான செலவு முதற்கொண்டு
ம். ஆமாம், அதுதான் இப்போ ரொம்ப முக்கியமானது. இந்த செலவை ஏற்றுக்கிட்டால் தான் வந்து modi க்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க இந்த மே பிப்ரவரியில்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று வரை கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு பேரை இதேபோல் சட்டவிரோத குடியேற்றம் என்று அமெரிக்கா திருப்பி அனுப்பியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் வரைக்கும் மட்டும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பேர் கண்டறியப்பட்டு இன்னும் வந்து வெளியேற்றப்பட இருக்கிறார்கள். ஒரு அவங்க இருக்கக்கூடிய ஒரு அதிகாரப்பூர்வமற்ற தகவல் இதுவரைக்கும் அங்கே வந்து ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் அங்கே இருக்கிறார்கள்னா
முப்பது கோடி ஜனத்தொகையில் மூணில் ஒருத்தன். ம்.
சட்டவிரோத இமிகிரண்ட் அங்கே இருப்பவர்களுடைய எண்ணிக்கை ஏழேகால் லட்சம்.
ம். அந்த ஒரு கோடி பேரில்.
ஆமாம், இப்போ கடந்த வருடங்கள்ல அனுப்புனது மாதிரியே பல இதையும் முடிஞ்சிருக்கும். இந்த முறை ஏன் இது இவ்வளோ பெரிய டாப்பிக்காக மாறுதுன்னா, ஜெய்சங்கர் மூலமாக இந்திய அரசு சட்டவிரோதமாக அங்கு குடியேறி இருப்பவர்களை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கிறோம், ஒரு அன்ஆர்கனைஸ்டு கிரைம் எல்லாம் இதனால் நடக்குது, அது தப்பு தான், நாங்கள் கூப்பிட்டுக்கிறோம். அது
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, ஃப்ராங்க்ஃபர்ட் அனுப்பி அங்கேருந்து ஃப்ளைட்டில் வந்து அனுப்பி அமெரிக்காவினுடைய சொந்த காசில் டிக்கெட் போட்டு அனுப்பிட்டு இருந்தானுங்க. இவங்க போன இங்கேருந்து போன குஜுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் மோட்டரில் வேலை பார்த்துட்டு உண்டியலில், அதாவது ஹவாலாவில் பணத்தை போட்டு அங்கேருந்து பணம் இங்கே வந்து சேர்ந்துடும். சேர்ந்ததுக்கப்புறம் வந்து அவங்க நேராக போய் க கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் நிற்பார், அம்ப எம்பசியில். நான் வந்து வந்துட்டேன், என்னை ஊருக்கு அனுப்பிவிடுங்க அப்படின்னா அவன் அமெரிக்கா சொந்த காசில் அனுப்பிட்டு இருந்தாங்க. இவ்வளோ நாள் அப்படி வந்துட்டு இருந்தவங்கள கையிலையும் கால்லையும் செயினை போட்டு கட்டி இராணுவ விமானத்தில் ஏற்றி, ஏசியும் இருக்காது ஒன்றும் இருக்காது, வேக வேக வந்து நல்லா அனுப்பி வச்சுருக்காரு அங்கேருந்து.
இங்கே காங்கிரஸ் வந்து எப்படி அவர்களை மரியாதையாக அழைத்து வர வேண்டாமா அப்படின்லாம் கேட்குறாங்க.
ம்.
இது எப்படி நடக்கும்னு தெரியல. இது modi க்கு வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு கும்பமேளாவில் அவர் தலைமுழுகி கொண்டிருப்பது வந்து இவர்களைத்தான். ஏன்னா பஞ்சாப், குஜராத்தையும் பஞ்சாபையும் சேர்ந்தவர்கள் தான் அங்கே பெருவாரியானது.
ம்.
நம்மளே கடந்த முறை பல முறை பேசியிருக்கிறோம். குஜராத்திலிருந்து நல்ல வசதி வாய்ப்புள்ளவர்கள் உள்ளூரில் இருக்கக்கூடிய சொத்தை எல்லாம் விற்று ட்ரைனிங் எடுத்து, இதுக்கு ட்ரைனிங், அதாவது இல்லீகலா மெக்சிகோ பார்டரை எப்படி தாண்டுவதுன்னு ட்ரைனிங் கொடுப்பதற்கு அங்கே இன்ஸ்டிடியூட்டுகள்
ஆமாம். பாலைவனத்தில் இருக்கக்கூடிய அந்த பனி சூழல் எப்படி தாங்கிக்கிறது?
எல்லாம் பிளான் பண்ணி கையில காசோட அங்க போய் பார்டரை கிராஸ் பண்ணி உள்ள நுழைந்து அங்க இருக்கக்கூடிய பட்டேல் சமூகம், குஜராத்தி சமூகங்கள் வைத்திருக்கக்கூடிய மோட்டல்களில் போய் வேலை செய்து இல்லீகலாவே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிற குஜராத்தி வழிமுறைக்கு இது ஒரு ஆப்பு.
ம். ஆமாம்.
இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும்னு பார்க்க முடியாது. இது குஜராத் பஞ்ச் பஞ்சாப் பகுதிகளை சேர்ந்தவர்கள் தான் அங்கே நிறைய பேர் போகிறார்கள் என்கிற பட்சத்தில் அது அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாலிடிக்ஸ்.
ம்.
சமஸ்லாம் வந்து புதிய தலைமுறையில் நியூஸ் கார்டு போடுறாங்க, தாயகம் வருகை, இந்த ஒலிம்பிக் போனவங்க, வேர்ல்டு கப்புக்கு போனவங்கெல்லாம் அணி தாயகம் திரும்பியதுன்னு மாலை போட்டு வரவேற்பாங்களா, அது மாதிரி ஒரு நியூஸ் கார்டு, தாயகம் வருகை.
ம். ம். ஆமாம். இந்த தாயகம் தான் நோனாதான் அவன் போனேன். அவன் அவன் போய் அமெரிக்காவில் அவன் கொடுத்துருந்தானா அவன் வருவானா தா தாயகத்துக்கு?
ஆக மொத்தத்தில் மோடிக்கு வாக்களிக்கக்கூடிய அல்லது வெளிநாட்டிலிருந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் BJP ங்கிற பேரில் தான் இவங்க எல்லாம் வந்து அங்கே சுற்றிட்டு இருப்பாங்க.
சு ஆமாம்.
அவங்களுக்கும் ஒரே நாள் ஆப்பு, இங்கு கும்பிட வந்த மகா கும்பமேளாவுக்கு வந்து செத்து போனவங்களுக்கும் ஆப்பு, ரெண்டு பேர்த்துக்கும் ஒட்டுக்கா தலைமுழுகி தண்ணி தெளிச்சு விட்டாரு.
ம். முடிச்சு விட்டார்.
திருப்பரங்குன்றம் விவகாரம் அடுத்த கட்டத்தை எட்டுகிறது. அதாவது நேற்றைக்கு கோர்ட்ல போய் பாஜக இது மாதிரி ஒரு போராட்டம் நடத்த ஆட்களை திரட்டுகிறது, உள்ளூரிலேயே பெரிய சமூக ஏற்பில்லாத உள்ளூரில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு பொருட்டாகவே இல்லாத பிரச்சனைக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து பாஜக தன்னுடைய தொண்டர்களை வாகனங்களில் வர வைத்து மதுரையில் குவித்து போராட்டம் நடத்த காத்திருந்தது.
ம்.
இதை முன்கூட்டியே அனுமானித்த தமிழ்நாடு அரசு அங்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போகுது. இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரை எதிர்த்து கோர்ட்டுக்கு செல்கிறார்கள். கோர்ட் வந்து சில கேள்விகளை கேட்டுட்டு அவங்க போராட்டம் பண்றது அவங்களோட உரிமை அப்படின்னு அதுக்கு நேரத்தை ஒதுக்குங்கன்னா அப்புறம் பழங்கானத்தத்தில் ஒரு மணி நேரம் அதற்காக அனுமதி கொடுக்கப்படுகிறது. அவர்கள் அந்த இடத்துல போராட்டம் பண்ணிட்டு வீர இந்துக்களே அப்படின்ட்டு வந்து வழக்கம் போல எச் ராஜா போன்றவர்கள்லாம்
பழங்காநத்தத்துக்கும் திருப்பரங்குன்றத்துக்கும் ஆறு கிலோமீட்டர் தூரம்.
முழங்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
சரி, இதற்கு பிறகு அரசாங்கம் இதில் யார் பக்கம் இருக்கிறது, யாருடைய நியாயத்தை காப்பாற்றுவதற்காக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு போடுகிறது, ஜின்னா என்கிற மூத்த வழக்கறிஞரை அரசு வழக்கறிஞராக நியமித்து இதில் வாதாடுகிறது.
ம்.
இது இது இந்த பெயர்களெல்லாம் கூட முக்கியம்.
ம்.
ஏன்னா இதையே என்னன்னு எழுதுறானுங்கன்னா ஆர்எஸ்எஸ் காரர் போலவே பேசினார். யாரு?
சின்ன.
ஜின்னா வந்து ஆர்எஸ்எஸ் காரர் போலவே பேசினார். இது இதை எழுதுறதுக்கு ஒரு தடித்தனம் வேணும்ல.
ம்.
ஆனா இவர்களுக்கு அந்த கூச்சம் இல்லை. ஒரு பக்கம் பாஜக தன்னுடைய ஒட்டுமொத்த அதிகார பலத்தையும் நீதிமன்ற லாபியும் வைத்து அந்த பக்கம் இருந்து செவுத்துக்கு அந்த பக்கம் இருந்து புல்டோசர் விட்டு இடிக்குமா. இவனுங்க மறுபக்கம் இருந்துட்டு நீங்க அதை தடுத்து இருக்கணும், டேய் அவன் தான் கோர்ட்ல உத்தரவு வாங்கிட்டு வரான்லடா, அதை தடுத்து இருக்கணும்னா எப்படி நீங்க நல்லா ஃபோர்ஸா வாதாடி இருக்கணும்.
ம். இல்லைங்க, தமிழ்நாட்டு அளவில் வந்து ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு தடை தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுக்கல. உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உயர்நீதிமன்றத்துலேயும் போராடி இவங்க கலவரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துலேயும் வந்து தடையை வாங்குது தமிழ்நாடு அரசு. உச்சநீதிமன்றத்தில் போய் அவங்க வந்து வாங்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து மீண்டும் உயர்நீதிமன்றத்தில் போய் கேட்டுக்குங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. உயர்நீதிமன்றத்தில் வந்து சரி அனுமதி கொடுக்குறோம், அப்போ உங்களுடைய இதெல்லாம் என்ன அப்படிங்கும் தமிழ்நாடு அரசுடைய இதெல்லாம் வைக்கிறாங்க. யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க, இந்த மாதிரியான அட்டவணைலாம் வேணும், இப்படிலாம் இருந்தால் தான் அனுமதி கொடுக்குறோன்னு சொல்லி வேறு வழியே இல்லாமல் நடத்துறதுக்கான அனுமதி கொடுத்தாங்க. இதுதான் நடந்தது. இந்த மாதிரி ஒரு சூழலில் கோர்ட்டு உத்தரவை மீறி எப்படி ஒரு அரசு இயங்க முடியும்?
இல்லை, அதிமுக ஆட்சி காலத்தில் கூட சிலதையெல்லாம் தடுத்தாங்க. இது இந்த இந்த வாதம் இருக்கு பாருங்க.
எதையெல்லாம்
சில சில யாத்திரைகள் பேரணிகளை எல்லாம் தடுத்தாங்க.
எது?
நீங்க அதை ஏன்டா அவனும் ரெண்டு பேரும் கூட்டணியில் இருந்தானுங்கடா. அந்த கூட்டணி ஆட்சிக்கு ஆபத்து வரும் விதமாக அல்லது அந்த கூட்டணி ஆட்சி அதிமுகவையே பிரச்சனைக்குள்ளாக்கும் விதமா அவன் பெரிய அளவுல நடந்துக்க மாட்டான்.
ம். ம்.
அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நீ இங்க வந்து திமுக ஆட்சியில் இருக்கும்போது தான் அவன் கலவரம் பண்றதுக்கு பிளான் பண்ணுவான். அப்பதான் தன்னுடைய முழு சக்தியும் பயன்படுத்துவான். இந்த லாஜிக்கை கொண்டு வந்து வைக்கிறான்னா உனக்கெல்லாம் வாழ்த்துக்கள், சூப்பர்.
ம்.
edappadi palanisamy க்கே மீண்டும் வாக்களித்து திராவிடத்தை நிலைநாட்டு, சிறுபான்மையை நலனையெல்லாம் நிலைநாட்டுன்னு தான் சொல்லணும்.
ம்.
வேற என்ன சொல்லுவீங்க?
ஆமாம். இல்லை, இதில் குறிப்பாக வந்து அரசு என்ன செய்ய முடியுமோ, குறி இந்த அது இந்த திராவிட மாடல் அரசு என்ன செய்ய முடியுமோ அதை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. அது வெட்ட வெளிச்சமாக நீதிமன்றத்தில் வைக்கக்கூடிய விஷயம் கருத்தாக இருக்கட்டும், எல்லாவற்றிலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அறநிலையத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, இங்கே வந்து இவர்கள் நினைக்கக்கூடிய அந்த கலவரத்தை சூ சூழல் ஏற்பட தமிழ்நாடு கிடையாது, இங்கே வந்து முருகனுக்கு எந்த அளவுக்கு உரிமை உண்டோ அதே அளவுக்கு மாற்றுக் கடவுளுக்கும் அனுமதி உண்டுன்னு சொல்லி அறநிலையத்துறை அமைச்சர் பேசுகிறாரு. அப்படிதான் இருக்குது ஒரு ஸ்டாண்டு.
நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா பாஜகவோ ஆர்எஸ்எஸ்ஓ ஒரு போராட்டத்துக்கு நாள் குறித்து அதற்கு தமிழ்நாடு அரசு தடை விதிக்கும் போது கோர்ட்டுக்கு போவாங்க பார்த்தீங்களா? கோர்ட்டு அது உத்தரவிட்டு இது நடக்கணும், ஆர்எஸ்எஸ்க்கு சார்பாக பாஜகவுக்கு சார்பாக ஒரு தீர்ப்பு அவர்கள் வாங்குவார்கள்ல. வாங்குற அன்னைக்கு உள்ளிருந்து நம்மளை நொட்ட சொல்லக்கூடிய திமுகவுக்கு ஃபோர்ஸ் பத்தலைன்னு சொல்லக்கூடிய யாருமே அந்த கோர்ட் தீர்ப்பை விமர்சிப்பதில்லை.
ம்.
பாஜகவுடைய நீதிமன்ற லாபியிங் விஷயங்களை பற்றி பேசுவதில்லை. ஆனா சம்பவம் நடக்குது இல்ல, ஆர்எஸ்எஸ் பேரணி நடக்கும்போது, பாஜகவுடைய போராட்டம் நடக்கும்போது அந்த கூட்டத்துடைய போட்டோவை போட்டு காமிட்டி இது எப்படி நீங்கள் திராவிடத்தை நல்லா பயிற்று வச்சிருந்தீங்கன்னா இங்க கூட்டம் வருமா?
திமுக சத்து பத்தல. ம். ம்.
ஏன்டா அவன் இந்தியாவே இருக்கான்.
நீ இந்தியா அப்படின்னு தான் நம்ம திரும்ப கேட்க வேண்டியதாக இருக்கு. ஏ, அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல திமுக ஒரு ஓட்டரசியல் கட்சி.
ம்.
ஓட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தி நீங்க எவ்வளவோ பண்றீங்க, இப்போ முருகனுக்கு செலவு வைக்கிறீங்கிறீங்க, முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறீங்களா, அப்படியெல்லாம் பண்ணுனீங்கனாலும் அவங்க கூட்டம் வந்து பாஜகவுக்கு தான் போகுது. அவங்க எல்லாரும் ஓட்டையும் வாங்கி தாண்டா திமுக ஜெயிச்சிட்டு இருக்கு.
ம். ம்.
இல்ல பெரியார் செய்தார், பெரியார் செய்தார், பெரியார் செய்ததைத்தான் நீங்க இயக்க அரசியல். பெரியார் என்ன கட்சி நடத்திட்டு ஓட்டு வாங்கிட்டா செஞ்சாரு?
ம்.
அவருக்கு தட்டி தொடச்சு விட்டு போறதுக்கு எனக்கு உங்ககிட்ட இருந்து கிடைக்க வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்கிற ரேஞ்சில தான் அவர் டீல் பண்றாரு.
அதனால தான் அவர் அந்த இடத்துல நின்றுக்கிட்டாரு.
நீ என்ன பண்ற?
ம்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்துல ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் தங்களுடைய உரிமையை கேட்கறாங்க, பாஜக அந்த உரிமையை பறித்து முழு மலைக்கும் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்குது. திமுக அரசு அந்த இடத்தில் மத்தியஸ்தம் பண்ணி கோர்ட் என்ன உத்தரவிடுகிறதோ அதை செய்வோம், சட்டம் என்ன சொல்கிறதோ அதை செய்வோம் அப்படிங்கிறத பேசுது. இந்த மாதிரி ஆட்கள், திமுகவுக்கு ஃபோர்ஸ் பத்தலைன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் களத்துல இறங்கி அந்த மதுரை மாவட்ட மக்கள்கிட்ட போய், திருப்பரங்குன்றம் மக்கள்கிட்ட போய் கேட்டிருக்கீங்களா?
ம். ம். கருத்தாவது கேட்டிருக்கியா? கருத்தாவது கேட்டியா?
அதாவது பிரச்சனையை வந்து பாஜக திமுகவை வேட்டையாட ரெடியா வருதுன்னா அதை வந்து திமுக டீல் பண்ணட்டும், அது திமுகவுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
ம். ம். ம்.
அதுல என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இவனுங்க கேலரியில் உட்காந்துட்டு இந்த ஷாட்டை அப்படி அடிச்சிருக்கலாம், இது வந்து பேக்ல அடிச்சிருக்கலாம், கருத்து இது சொல்றது தானே நமக்கு.
ம். ம். அதான் அதான்.
இதை நம்பிக்கொண்டு சிறுபான்மையினர்கள் வந்து கோர்ட்டில் இந்த வாதம் வைத்திருக்க கூடாது. கோர்ட்டு வாதம் என்னன்னு இப்ப வரைக்கும் அபிடவிட் என்னன்னு இவங்க யாருக்குமே தெரியாது. ஒரு ஊடக புரோக்கர் எழுதுறான் கோர்ட்ல வந்து இந்த மாதிரி எதிர்த்தே வாதாடலைன்னு. எதிர்த்தே வாதாடலைன்னு எதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட போகுது? ஒரு போராட்டத்தின் மீது அந்த போராட்டம் நடக்கணும்னு திமுக அரசு விரும்புச்சுன்னா அல்லது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலன்னா எதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட போகுது?
இல்லைங்க, சபரிமலையில் பெண்களை அனுமதிக்கலான்னு திருப்பி வந்துருச்சுல்ல. இன்னைக்கு வரைக்கும் என்ன நிலைமை என்ன?
ம் ம்
அங்கே இடதுசாரி அரசு தானே. இன்றைக்கி வந்து திமுக நோன்ற இடதுசாரிகள்னா அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அங்கேயும் தீர்ப்பு வந்துச்சுல்ல.
அடிப்படையில் ஒன்று பார்க்கணுங்க. திருப்பரங்குன்றம் மலையில் எந்தெந்த பகுதிகள் தேவஸ்தானத்துக்குரியது, எந்தெந்த பகுதிகள் சிக்கந்தர் தர்காவுக்குரியதுங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து பல்வேறு தீர்ப்புகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. இந்த உரிய இடத்தை தாண்டி இவர்களும் தங்களுடைய சடங்கை நடத்தக்கூடாது, அவர்களும் உள்நுழைந்து அதை அதில் கேள்வி எழுப்பக்கூடாதுங்கிறதான்.
ஏங்க உள்ளூர்காரன் வந்து இன்றைக்கி சொல்கிறாங்க, நான் நானே வந்து மேலே வந்து வேண்டுதலுக்கு நான் வேண்டியிருந்தேன், நான் வேண்டினது நடந்துருச்சு, உடம்பு சரி சரியில்லாமல் போனது சரியாக போச்சு, நான் வந்து இப்போ அந்த கோயிலுக்கு நேர்ந்து விட்டதை நான் வந்து இது பண்ணேன், வேண்டுதலை நிறைவேற்றுறேன்னு உள்ளூர்காரன் சொல்கிறேன். அவன் கும்புறேன் ரெண்டு சாமியும், உங்களுக்கு எங்கடா போச்சு?
தர்காவுக்குள் அவர்கள் நூற்றாண்டு காலமாக நடத்தி வருகின்ற அந்த கந்தூரி நிகழ்வு, கந்தூரினா அவர்களுடைய அன்னதானம், அதில் என்ன உணவு படைக்கிறார்களோ அதற்கான சடங்குகளை செய்வதற்கான உரிமையை பெற்றுத்தர வேண்டும்.
ம் ம்
அந்த உரிமையை திடீரென்று இப்ப வந்து பறிக்க பாஜக நினைத்தால், இது சனாதன சக்திகள் நினைத்தால் அதை தடுத்து அவர்களுடைய உரிமையை பெற்றுத்தர வேண்டும்.
ம்
அது அரசுடைய பொறுப்பு.
இல்லைங்க, அழகர் கோயிலில் கீழே பதினெட்டாம் படி கருப்புக்கு இப்போ ஆடு கோழி கிடா வெட்டுறாங்க.
கெடா வெட்டுறாங்க, போய் பிடிப்பானுங்களா அவனுங்க?
மேலே முறியும் பழமுதிர்ச்சோலா இப்போ பழைய நீங்கள் ஆறுபடை வீட்டில் ஒன்று, அங்கே போய் தடுப்பியா நீங்கள்?
ம்
க கருப்புசாமிக்கு கிடா வெட்டாதீங்களா, இது வந்து இப்போ முழுக்க முழுக்க வந்து அழகர் மலை இல்லை முருகனுடைய மலை, இங்கே எதுவும் பண்ணக்கூடாதுன்னு பேசுவீங்களா நீங்கள்?
இதை உறுதி செய்ய வேண்டியது அரசுடைய பொறுப்பு. இதில் அதாவது இதில் ஒரு டைம் லைன் இருக்குங்க.
ம்
ஃபர்ஸ்ட்டு ஜனவரி மாதத்துடைய கந்தூரி நிகழ்வுக்கு முன்பே ஒரு குடும்பத்தினர், அபுதாகிர் நினைக்கிறேன், அவங்க ஆடு வெட்டுவதற்காக போகிறார்கள்.
ம்
அப்போதே சங்கிகள் பிரச்சனை பண்றாங்க. அதற்கு மறுநாள் தான், அதற்கு அடுத்த இரண்டு நாட்கள்ல தான் கந்தூரி நிகழ்வு நடக்கிறது. நிகழ்வு நடக்கும்போது சங்கிகள் குழுமி அதை நிறுத்த வேண்டும்னு பிரச்சனை பண்றாங்க. அரசாங்கம் இங்கே தான் வந்து இதில் மத்தியஸ்தம் பண்ண வருது. பிரச்சனை இரண்டு பக்கம் அவர்கள் உரிமையை கேட்கிறார்கள், தடுக்க முயற்சி முயற்சிக்கிறார்கள்ங்கிற பட்சத்தில் இது கோர்ட்டுக்கு போகுது. இதுல என்ன முடிவெடுக்கணுங்கிறத அரசாங்கம் பார்க்கணும். இப்ப இதுல எந்த கேஸும் போடலை. அவர்கள் வந்து க வழக்கமாக ஒவ்வொரு வருடமும் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வை பாஜகவினர் சங் பரிவார அமைப்புகள் தடுக்கிறார்கள்னா இதற்காக வழக்கு போடவில்லை. இதற்கு அடுத்த நான்கு நாட்கள் கழித்து இங்கு இஸ்லாமியர்களுடைய உரிமை பறிபோய்விட்டது, நாங்கள் வந்து போராட்ட வடிவில் அதை செய்கிறோம்னு சொல்லி நவாஸ்கனி அங்கு போய் அங்கு பிரியாணி சாப்பிட்டதாக சொல்லி அந்த பிரச்சனைக்கு தான் வந்து வழக்கு போடப்படுகிறது.
ம்
இதுதான் இந்த நேற்றைக்கு மதுரை நீதிமன்றத்தில் பேசப்பட்ட வாதம். இதை வச்சுட்டு கந்தூரி நிகழ்விலேயே அந்த நூற்றாண்டு கால சடங்கை நிறுத்துவதற்காக வழக்கு போட்டு இருக்கிறார்கள்னு இவனுங்க ஒருத்தன் எழுதுறான்.
ம்
அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னே தெரியாம இங்க இருக்கக்கூடிய பலவர் வந்து நாங்கள் திமுகவை தான் ஆதரிக்கிறோம், ஆனாலும் இந்த பிரச்சனையில இப்படி செஞ்சிருக்க கூடாது, இதைத்தான் அவனுக்கு விரும்புறானுங்க.
ம் ம். அவன் என்ன விரும்புறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்களும் நடந்துக்கிறாங்க.
பாஜகவுடைய பல்வேறு தலைவர்களை அவங்கவுங்க ஊர்லயே, அவங்க காரைக்குடியிலேருந்து எச் ராஜா கிளம்புறாருன்னா, காடேஸ்வரா சுப்பிரமணியம் திருப்பூர்லேருந்து கிளம்புறாருன்னா அவர்கள் அவர்கள் ஊர்லேயே பிடித்து வீட்டுக்காவல் வைக்கிறார்கள், இவர்கள் கலவரத்துக்கு கிளம்புகிறார்கள்ன்றது. அதற்கு பிறகு அவன் கோர்ட்ல போய் உத்தரவு வாங்கிட்டு வேக வேகமா கிளம்பி வரான். அதாவது தலைவர்கள் எங்கெங்க இருக்காங்க, பாஜகவுடைய முக்கிய பிரமுகர்கள் எங்க இருக்காங்கன்னு பார்த்து அரெஸ்ட் பண்ணலாம். தொண்டன்லாம் அடையாளப்படுத்தி தமிழ்நாடு முழுக்க போய் கைது பண்ணி அவன் மதுரைக்குள்ள வராம தடுத்து வைக்க முடியுமா?
ம்.
கேட்கறானுங்க கேள்வி, இவர்கள் எப்படி இத்தனை பேர் கூட்டினார்கள், உன்னால ஏன் கூட்ட முடியலன்னு யோசிச்சினா உன்னுடைய இயக்கத்தை வளர்க்கறதுக்கு ஒரு வழி கிடைக்கும்.
ம். ம்.
அவன் எப்படி கூட்டுனாங்கிறதுக்கு இந்தியாவே ஆண்டுகிட்டு இருக்கான், அவன் ஜெயிச்சிட்டு இருக்கான்.
ம். மூணாவது தடவை ஜெயிச்சு உட்காந்துருக்கேன்.
அவனுக்கு எப்படி கூட்டம் கூட்டுறதுன்னு தெரியாதா? காசு கொடுத்து கூட ஆளை கூட்டிட்டு வருவான் இல்லையா?
ம். ஆமாம்.
இந்த இந்த மாதிரியான விவகாரத்துல க நாம தான் நேற்று பட்டியல் போட்டோமே, ஏழு வழக்குகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நூறு வருடங்களாக வெவ்வேறு பிரச்சனைகளுக்கு தீபம் ஏற்றுவது தொடங்கி சுண கட்டுவது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க கோர்ட்ல போய் தான் அதுக்கான தீர்வு வாங்கணும். இப்பவும் அவன் என்ன சொல்றான், அந்த மேல வந்து ஆடு கோழியை கொண்டு போகவே கூடாதுன்னு சொல்றான்னா அது எங்களுக்கு சொந்தமான இடம், நாங்கள் காலகாலமாக இதை செய்து வருகிறோம், இந்த உரிமையை பறிக்க கூடாது, அந்த உரிமை எங்களுக்கு வேண்டும்னு கோர்ட் உத்தரவு போட்டுச்சுன்னா அவன் மூடிட்டு போக போறான்.
ம். ம். அவ்வளோதான்.
இப்படித்தான் இதை டீல் பண்ண முடியும். அல்ல இவன் கூட சண்டை போட்டு அல்லது எச் ராஜாவை கைது பண்ணி வச்சு அவங்க அந்த ஒட்டுமொத்த கூட்டத்தையும் ஒரு பக்கம் தடுத்து வச்சு வெட்டி காட்டுவேன் அப்படின்னா இதுதான் அவன் விரும்புறான்.
அங்கேயே நான் வந்து ஆடு ம்.
நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேனே, அவனுக்கு நீங்க ஆடுகோழி பலியிடுவதை பத்தி பிரச்சனை இல்லை, உங்களோட சண்டை இழுப்பதற்கான வாய்ப்பு தான் தேவை.
ம்.
ஆடுகோழி கொல்லாம வச்சு அது ஆடுகோழிக்கு அவன் அண்ணன் தம்பியா? அதிமுக இது வரைக்கும் இதுல எந்த கருத்துமே சொல்லாம, பாஜக என்ன செய்து கொண்டிருக்கிறது, எச்சத்தலமான அரசியல் செய்து கொண்டிருக்கிறதுன்னு எதுவுமே பேசாம இதை சரியா முடிச்சிருக்க முடியும்.
ம்.
ஏன் அவன் இப்படி சொல்றாங்க தெரியுமா? எஸ்டிபிஐ அதிமுகவுடைய கூட்டணி கட்சியை வைத்து இதில் பாஜக எதை விரும்புமோ அந்த கலவரத்துக்கு தூபம் போடக்கூடிய வேலையை எஸ்டிபிஐ மூலமாக செய்து கொண்டிருப்பதே அதிமுக தான்.
ம். ம்.
இவனுங்க மறுபக்கம் இருந்து தூண்டிவிட்டு இந்த பிரச்சனை தீராமல், இதில் சுமூக முடிவு எட்டப்படாமல், அல்லது இந்த தரப்பு பாதிக்கப்பட்ட தரப்பு உரிமையை இழந்த இஸ்லாமிய தரப்புகள் கோர்ட்ல போய் அதற்கு நீதி பெறுவதற்கான வழிகளை உண்டாக்காமல் அதை பிரச்சனையாக்கணும்ட்டே edapadi வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கார். ரைட்டப் எழுதுவானுங்க, அபிடவிட்டில் திமுக அரசு என்னவென்று வாதாடி இருக்கிறதுன்னு பாருங்க.
ம்.
இதற்கு அதாவது ஒரு வழக்கு நடக்குது, அந்த வழக்கில் திமுக அரசுடைய வாத திறமையை பத்தி டீகோட் பண்றதல்ல இப்போ வேலை. உண்மையில் இவர்கள் எதை மறைக்கிறார்கள் என்றால், ஒரு நீதிபதி இந்த கேள்வியை எப்படி கேட்கலாம்ல நீ நியாயமா கேட்கணும்.
ம்.
அங்கு ஆடு கோழி பலியிட்டவர்கள் மீது அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை என்னன்னு நீதிபதி கேட்கிறார் அப்படிங்கிற வரியை வைத்து அவர்கள் பேசுகிறார்கள்.
ம்.
அந்த கேள்வியை நீதிமன்றம் எப்படி கேட்க போச்சுங்கிறது இல்லைங்க முதல்ல வர வேண்டிய வாதம்.
ம். கேள்வி.
நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு கந்தூரி நிகழ்வில் ஆடுகோழி பலியிடக்கூடிய ஒரு சடங்கு நடக்குது, இதை செய்தவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்னன்னு ஒரு நீதிபதி கேட்கிறார் என்றால் இந்த கேள்வி எங்கிருந்து அரைஸ் ஆகுது?
ம். ம். ம்.
காலகாலமாக நடக்கக்கூடிய நிகழ்வல்ல, அதை என்ன சட்டவிரோதமாக ஒன்ன பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி வரணும்ல.
ம்.
அதை விட்டுட்டாங்க.
ம்.
ஏன்னா நீதி நீதிமன்றத்தை எதிர்த்து பேச முடியாது, அதை வைத்து ஸ்கோர் பண்ற பாஜகவை எதிர்த்து பேசுவது எங்களுடைய நோக்கம் இல்லை. எங்களுடைய நோக்கம் திமுகவை சோதிப்பது. எனவே இந்த அபத்தமான கேள்விக்கு திமுக அரசு என்ன பதில் சொன்னதுன்னு சொல்லிட்டு இவங்க வராங்க, சுத்தி வராங்க.
வராங்க. ம்.
இதில் இஸ்லாமியர்கள் பக்கம் சிறுபான்மையர் பக்கம் நியாயம் இருக்குது என்று கருதுவதால தான் அந்த இடத்துல பாஜக அரசியல் செய்ய வாய்ப்பளிக்காமல் அங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோரே போடப்படுது.
ம்.
இதையெல்லாம் விட்டாங்க. நீங்க என்னதான் செஞ்சீங்கன்னாலும் உங்களை நொட்ட சொல்லுவதற்கு நாலு கதைகள் எழுதப்படும். எதிர்கட்சிகளுடைய வேலை அதுதான். பாஜக என்பது பாஜக ஒரு முகம் மட்டுமல்ல, அது இது மாதிரியான ஒவைசி மாதிரியான ஆட்களை ஏவி விட்டு பின்னாடி இருந்து குத்துற வேலையும் பார்க்கும். இந்த ஒவைசிகள் சொல்லக்கூடிய கதைகளை கேட்டுட்டு நீங்க திமுகவை நோண்ட வந்தீர்கள் என்றால் திமுகவுக்கு ஒண்ணுமல்ல.
ம். ட்ரிகர் ஆகி. ம்.
நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், திமுக என்பதனுடைய அரசியல் ஒட்டுமொத்தமாக சூத்திரர்களை, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை ஒரு குடைக்கீழ் திரட்டி திராவிட இனம்னு சொல்லி அவர்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடுவது. அதில் நான் குறுங்குழு அரசியல் பேசுறேன்னு நாங்கள் தலித்துகளாக ஒரு கேள்வியை கேட்கிறோம், நாங்கள் இஸ்லாமியர்களாக ஒரு கேள்வியை கேட்கிறோம்னா இவர்கள் எல்லாத்தையும் சேர்த்துனதுதான் அந்த அரசியல். அப்படி பிரிச்சு திமுகவுடைய பலத்தை சிதைக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய எண்ணம். அதற்காகத்தான் அது பி டீம்களை உருவாக்கி இது மாதிரியான வேலைகளுக்கு சுத்த வைக்கிறது.
ம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.